பாரு. ஏய், இன்னும் பிரியாணி தம் போட்டு பிரிக்கவே இல்லை பிரான். அதுக்குள்ளேயும் வந்துட்டான் பிரான். பயலுக பிரியாணி எப்போ கிடைக்கும் அப்படின்னு வந்துட்டான் பிரான். பசிக்குது பசிக்கும் வயிற்ற தடவிட்டு வந்துட்டான் பிரான். இவன் பாருங்க பிரான், இவன் தான் என் ஃப்ரெண்டு சிரஞ்சீவி, வந்து மாடுபிடி வீரர், சிறந்த மாடுபிடி வீரர். வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். கையில் எடுத்து அப்படியே கிண்டிட்டார் பாருங்க. வா, கர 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 கர. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த பிரியாணிக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்களே பாருங்க, காலங்காத்தால உதயம் பிரியாணி கடையில் காய்கறி வெட்டுறதுக்கு தக்காளியை வெட்டி ஒரு அண்டா சேர்த்துட்டாங்க. தக்காளி அது பேர் என்ன? கத்திரிக்காய் ஒரு அண்டா, வெங்காயம் ஒரு அண்டா, புதினா ஒரு கட்டு,
இஞ்சி அங்கே இருக்கு பாரு.
இஞ்சி உரிச்சாத இஞ்சி. இதை இப்போ தான் கழுவி அலசுறதுக்கு இஞ்சி ஒரு பைய வச்சுருக்காங்க. பருப்பை எருவியை விட்டு உள்ளுக்குள்ளே பருப்பை கொதிக்க விட்டு வச்சுருக்காங்க. பிரியாணிக்கு தேவையான மசாலாலாம் ஒரு பக்கம் அடுக்கி வச்சுருக்காங்க. உரிச்ச பூண்டை ஒரு பையில் கொட்டி வச்சுருக்காங்க. பார்த்துக்குவோம், நல்லா பாருங்கள். இது உரிச்ச பூண்டு தான். இது எல்லாத்தையும் போட்டு தயிர் வந்துருச்சு ஒரு டின்னு நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த தயிர் அப்போ ஒரு டின்னு ஊற்றுவீங்களா பிரியாணிக்கு? ஓகே, தயிர் மோர் வெங்காயத்துக்கெல்லாம் எடுத்தாந்து வச்சுட்டாங்க. இங்கே வெட்டி வச்ச காய்கறி எல்லாத்தையும் இந்த அண்டால போட்டு போட்டு எல்லாத்தையும் உள்ளே போட்டு இப்போ வந்து மூட போகிறாரு. மூடுங்க. போடு, மூட்டிங்களா? ஓகே விடுங்க. இப்போ அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ண போறீங்க? அடுத்து நெருப்பள்ளி போடுவீங்களா? இங்கே வா, போடுறா, சக்கு சக்குன்னு போடுறா. என்ன தக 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 தகன்னு மின்னுது. ஐயோ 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 ஐயோ, சட்டி ரொம்ப நெளிஞ்சு போயிருக்கு. போடு, இருப்பா பாரு. ஏய் கொட்டுறான்டா, கின்றா. போடு. நானா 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 நான் தர தர நல்லா போறாரு. இவர் என்ன அப்படி ஓரத்தில் இப்படி பார்த்துட்டு நிற்கிறார்? இது யார் மாஸ்டர் ரெடி பண்ண மாஸ்டர் யார்? இவர் தான். அவன் மாஸ்டர் அப்பாஸ் மாஸ்டர் தானா? சரி சரி, நான் இந்த பெரிய மாஸ்டர்னு நினச்சிக்கிட்டேன். சரி சரி.
போட்டோ இருக்குடா, விட்றா, அப்புறம் கேட்டா அப்படி சொல்லிட்டீங்களா எல்லாத்தையும்?
ஏய், கீழே நெருப்பை வைக்கக்கூடாதான்ப்பா, எல்லாம் சுரண்டி எடு.
சுத்தமாக கீழே உள்ளதெல்லாம் அமுச்சு விடணுமா? சரி சரி. என்ன வேலைப்பாடு தெரியுமாப்பா, அருமையான வேலைப்பாடுப்பா. அப்படியே அப்படி போடுறாரா? இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பேக்கெட் போட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்த ப்ராசஸ் வேலை இங்கிட்டு நடந்துகிட்ருக்கா. ஒருத்தர் இலை வைக்கிறாரு. என்ன என்ன ரெண்டு இலை வைக்கிறாரு? ஃபுல்லாக போட்டிருக்கா. இது பார்த்தீங்கன்னா பார்சல் மடிக்கிறதுக்காண்டி இலை வித்து பேப்பர், இலை வித்து காகித பேப்பராக அடுக்கி வச்சுருக்கு. இது பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ராசஸ் ஒன் பை ஒன்னாக நடந்துகிட்டே இருக்குது. ஒரு இலை ஒரு பேப்பர், ஒரு இலை ஒரு பேப்பர். சாம்பார் தால்ச்சா பானையில் விழுந்துட போகிறா. சூப்பராக இப்போ தானே பயங்கரமாக இருக்குது தால்ச்சா. கெட்டியாக இருக்கே, ஒரு ஆட்டை ஆட்டி விட்றா. இந்த தான் ஒரு கிண்டு கிண்டு இங்கே என்ன லைட்டே எரிய மாட்டேங்குது. அடா அடா அடா, இதுதான் தால்ச்சாவா கிரேவியா? இது பார்த்தீங்கன்னா சிக்கன் 65க்கான சில்லி வந்து இப்போ வந்து தயார் நிலையில் ஊறிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி தால்ச்சாவை எடுத்து அப்படியே இன்னொரு சட்டியில் பரிமாறிட்டு இருக்காங்க.
என்ன 17 பிரியாணி 1700 இருக்கு.
ஏ அப்பா, ஏ என்னடா இன்னைக்கு செலிப்ரேஷன்? என்ன என்ன விசேஷம்? ஒன்றா வாங்கிட்டு போய் திங்க போறீங்களா? 17 பேரும் கூட்டமா? ஏ உங்கள் பின்னாடியே வந்தால் ஒரு கண்ணாடி கிடைக்கும் போலயே. சரி சரி. தலைவன் பற்ற வச்சுட்டா போல. இன்னைக்கு எத்தனை கோழியை பொறிக்க போறாரு தெருவில். பிரான் பாருங்க, பிரான் தால்ச்சாவை அப்படியே பேக்கெட் பேக்கெட் பேக்கெட்டாக பேக்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. பிரான்
பேக் கேமரா இருக்கா?
எல்லாம் இருக்கு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் கூடும். பிரான் சட்டி அதிகம் மூடி அதிகம் இங்கிட்டு டம்முன்னு. இப்போ வந்து சுற்றிலும் தொடச்சிட்டாரு. இப்போ வந்து கிண்ட போகிறாரு. நல்லா ஃபுல்லாக பிரியாணி தம் ஆயிருச்சு பார்த்துக்கோங்க. இப்போ தம் பிரிக்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். கையில் எடுத்து அப்படியே கிண்டிட்டார் பாருங்க. கர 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 கர. இப்போதான் பிரான் தம்மு பிரித்து பிரித்து ரெண்டு கிண்டி கிண்டி இருக்காரு. இங்கிட்டு பாருங்க பிரான், கூட்டத்தை பாருங்க பிரான். ஏ இங்கிட்டு வந்து சில்லி வந்து அடுத்து ரெடி ஆயிடுச்சு பிரான். வெங்காய சட்டி எடுத்து வை. பாருங்க, ஒரு ஒரு ப்ராசஸாக நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து வெங்காய சட்டியை தூக்கி வச்சாச்சு. எல்லாம் பார்சலுக்கு இலையை எடுத்து வந்து வச்சாச்சு. இன்னும் இந்த இதை வந்து பிரிக்கிறவர் வருவாரா? உள்ள லெக் பீஸாக இருக்கா?
சொல்லேன்.
பிரியாணி
எனக்கு மட்டும் யாரும் தெரியும், போனா கொடுப்பாங்க அதெல்லாம்.
நீங்கள் மொத்தமாக கொடுத்துட்டாங்க. ஒரு 17 பீஸ் ஆர்டரு. அவ்வளோதான். இது அப்போ மொதல் பார்சல்.
ரெண்டு, மூணு, நாலு. அண்ணே, அண்ணே, தம்பிங்களுக்கு ஒரு 17 முடிச்சு விடுண்ணே.
மூணு எம்டி 1200 ரூபா, 210 ரூபா. எம்டி ஒண்ணு வரணும். எல்லாத்தையும் ஆனியன் தாளிச்சா தான் போட்டேன்.
ஐயா, மொத மொத வந்தாங்களே 17 பிரியாணி கேட்டு, அவங்கள என்ன அமுச்சு விடலையே. சூப்பராக கேட்ச் பண்ணுறடா தம்பி, வாழ்த்துக்கள்டா. இந்நேரம் ஒரு லெக் பீஸை விட்டுருப்பியான்னு நினச்சேன், பிடிச்சி விட்டான். பார்த்துபடி, பார்த்துபடி.
17 எங்க? இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. 10 போட்டாச்சு. நான் ரெண்டு போடு. 17, 17.
மொத்தம் 17.
10.
10 போட்டாச்சு.
வச்சுக்க, வச்சுக்க.
ஏய், என்னைய தள்ளி விட்டுட்டு அவர் போறாரு பாரு உள்ள.
இங்க ஒரு வாங்கடா, தாளிச்ச வெங்காயம் போட்டு விடுங்கடா, வாங்கடா ஒருத்தன். இங்க முடியா. அட, என்ன, ஒரு எம்டி போட வேண்டாமா உனக்கு? அவ்வளவுதான், ஒரு ரெண்டு போட்டு 17 முடிச்சிடலாம். இன்னும் ஒண்ணே ஒண்ணு போடணே, 17 முடிச்சிடுறேன்.
ஏய், ஏய். கார்த்தி, வெளிய வாங்க.
இது பிடிங்க, 17 பிடிங்க. வெங்காயம் தண்ணி பிடிங்க.
அவர் இல்லை, இங்கே, இங்கே நாங்கள். 17 இருக்கான்னு எண்ணி பார்த்துக்க. சரி, போயிட்டு வா, ஓடு. வாங்கிட்டியா? ஏய், தால்ச்சாங்க அதில் போடலையா? 17க்கு. சரி, சரி.
அதில் 10 இருக்கா?
ஓகேடா. ஏய், இதுக்கு மேலே நிற்க முடியாதுடா.
17 காசு கொடுத்துட்டேன். 17 காசு கொடுத்துட்டேன் இங்க. அவர்கிட்ட கேளுங்க.
ஓகே, சரி, நீ வாங்கிட்டு போ. இந்த ஃபுட்டேஜ் எனக்கு அனுப்பிச்சு விடு.
தள்ளி வச்சா நீங்க கொடுத்து வருதுல்ல?
ஆமாம், ஆமாம்.
பிரியாணிக்காண்டி எவ்வளோ தூரம் வந்துருக்கான்.
ஓகே ப்ரோ. எத்தனை பிரியாணி மொத்தம்?
10, 10.
10ஆ? சரி, ஓகே, ஓகே.
10 நிமிஷம் ஆகும், 10 நிமிஷம் ஆகும்.
இந்தாங்க, பிடிங்க. கிளம்புங்க.
ஏய், பாஞ்சு போடா, பாஞ்சு போடா சொல்லு, பாஞ்சு போடா சொல்லு, 105 போடுறா. போடு, எவ்வளோ, எவ்வளோ, எம்டி போடு, எம்டி போடு, எம்டி போடு, போடு. பிரியாணி முடிஞ்சிடு.
இந்தாங்க, இதை பிடிங்க. ஒரு பாஞ்சு போட்டுட்டு, 175 போட்டுட்டு, இல்லாட்டி எம்டி சில்லி தான்.
எம்டி, எம்டி சில்லி கொடு.
எம்டி சில்லி. ஏய், மேல உட்காரு.
அஞ்சு.
ஏய், லப்பர் எங்கடா?
ஆறு. ஏழு.
ஏங்க, 15ஆ, 16ஆ?
15, 16.
அது கரெக்டா சொல்லிடுங்க.
இன்னும் ஒன்று காசு.
ஒண்ணுக்காண்டி ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது.
ஒன்றுக்கு எக்ஸ்ட்ரா இருந்தா காசு.
வாங்கி கொடுத்துட்டீங்களா?
காலைல, காலைல விட்டாங்கல்ல?
ஒம்பது கட்டியிருக்காருப்பா. இனிமேட்டு இங்கே நிற்க மாட்டானே.